ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம மாணிக்கவாசகர் தந்த ஆறாவது திருவெம்பாவை பாடலை பார்க்கலாம். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன் என்றாலும் நாணமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ. வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து தம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய்திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கு ஏனோர்க்கும் தம் கோனைப் பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள் என்னவென்றால், தோழிகளெல்லாம் சேர்ந்து இன்னொரு தோழியை எழுப்பி சிவபெருமானை பார்ப்பதற்காக ஆலயம் செல்ல அழைக்க வருகிறார்கள். அப்பொழுது வீட்டு வாசலில் நின்று கொண்டு உள்ளே இருக்கின்ற தோழியை அழைக்கிறார்கள். மான் போன்ற நடையை உடையவளே, நேற்று நீ எங்களிடம் உங்களை நானே வந்து அதிகாலையில் எழுப்புவேன் என்றாய். ஆனால் நாங்கள் வந்து உன்னை எழுப்பும்படி ஆகிவிட்டதே. உன் சொல் போன திசை எங்கே? சொன்னதை செய்யவில்லையே என்று கொஞ்சமாவது வெட்கப்பட்டாயா? உனக்கு இன்னும் விடியவில்லையா? வானவர்களும் பூமியில் உள்ளவர்களும் பிற உலகில் உள்ளவர்களும் அறிய முடியாத தன்மையை உடைய சிவபெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்த எங்களுக்கு இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கிறாயே. அவனை நினைத்து உடலும் உள்ளமும் உருகாமல் இருப்பது உனக்கு மட்டுமே பொருந்தும். எனவே உடனே எழுந்து நாங்களும் மற்றையோரும் பயன்பெறும் விதத்தில் நம் தலைவனை புகழ்ந்து பாடு. இந்த பாடலின் உண்மையான உட்கருத்து என்னவென்றால், இறைவனை தனக்காக மட்டுமின்றி பிறர்க்காகவும் வணங்க வேண்டும் என்பதை பாடல் அடிகள் உணர்த்துகின்றது. மேலும் வார்த்தைகளை விட செயலே உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதையும் இப்பாடல் சொல்கிறது. ஒன்றை சொல்லிவிட்டால் அதை செய்தே தீர வேண்டும். இல்லாவிட்டால் மற்றவர்களின் கேலிக்கு ஆளாகி தலை குனிய நேரிடும் என்பதே இப்பாடல் உணர்த்தும் தத்துவமாகும். தேவர்களும் பூமியில் வாழ்பவர்களும் மற்ற உலகில் வாழ்பவர்களும் வணங்கும் சிவபெருமானின் திருவடியை வணங்கி அவரின் அருளை பெறுவோம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
அருணையின் பெருமகனே, எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும்..